வாழ்க வளமுடன். Sri GnanaVasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. தெய்வங்கள் எத்தனையோ இருந்தாலும் முழு முதல் கடவுளாய் இருப்பவர் இந்த விநாயகரே. எளியவர்களுக்கு அருள்பாலிக்கும் எளிய தெய்வமாக விளங்குபவரும் இந்த விநாயகர்தான். நாம் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கக்கூடிய அன்பான தெய்வமாகவும் இவர் இருக்கின்றார். இவருக்கான வழிபாடுகள், பூஜைகள் அனைத்துமே மிகவும் எளிமையானவை, அனைவராலும் செய்யக்கூடியவை. அப்படியான விநாயகருக்கு உகந்த எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்று அவரை வணங்கும் போது விசேஷமான பலன்களை பெறலாம். sankadahara chathurthi என்றாலே நம்முடைய சங்கடங்களை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய நாள் என்று பொருள். இந்த நாளில் விநாயகப் பெருமானை எப்படி வணங்கினால் நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும் என்பதை இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் அறிந்து கொள்ளலாம். முழு முதற் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி துவங்கும் அனைத்து செயல்களும் வெற்றியில்தான் முடியும். அந்த வகையில் விநாயகப் பெருமானுக்கு சிறந்த நாளான சங்கடகர சதுர்த்தியில் நாம் செய்யும் இந்த வழிபாடும் தானமும் நம்முடைய செல்வ வளத்தை பன்மடங்கு அதிகரிக்கும். இன்றைய தினத்தில் ஆண்கள் தங்களுடைய சகோதரிகள், மனைவி போன்றவர்களுக்கு வாசம் மிக்க மலர்களை வாங்கி கொடுக்க வேண்டும். இதன் மூலம் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. பெண்கள் தங்கள் சகோதரிகள் மட்டுமின்றி தெரிந்தவர்கள், வீட்டிற்கு அருகாமையில் உள்ளவர்கள் என யாருக்கு வேண்டுமானாலும் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இன்றி இன்றைய நாளில் உங்களால் இயன்ற அளவு யாரேனும் ஒருவருக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்க வேண்டும்.
உங்கள் வீட்டின் அருகாமையில் இருக்கும் அரச மரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானுக்கு அகல் விளக்கில் தீபம் ஏற்றிவிட்டு அரச மரத்தை சுற்றி வாருங்கள். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணிக்குள் செய்துவிட வேண்டும். இவையெல்லாம் செய்வதோடு நாம் வீட்டிலேயே செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு மூன்று விரலி மஞ்சள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த விரலி மஞ்சளை மஞ்சள் நிற நூலால் மாலை போல் கட்டி உங்கள் வீட்டில் இருக்கும் விநாயகர் சிலை அல்லது படத்திற்கு மாலையாக அணிவியுங்கள். ஏதேனும் எளிமையான நெய்வேத்தியத்தை வைத்து பூஜை செய்யுங்கள். இந்த நேரத்தில் ஓம் கணபதியே நம என்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் தரித்திர நிலை நீங்கி சுபிட்சம் ஏற்படுவதோடு வீட்டின் செல்வ நிலை பன்மடங்கு உயரும். sankadahara chathurthi தினத்தில் விநாயகரை இப்படி எளிமையான முறையில் வழிபட்டு அவருடைய பரிபூரண அருள் ஆசி பெற்று பெருவாழ்வு வாழ்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SriGnanaVasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.